சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நாளை பிரான்ஸில் பாடசாலைகள், அதாவது காலேஜ் லீஸை இருக்கா இல்லையா அப்படின்றது சம்பந்தமாகவும், அதே மாதிரி எங்களுடைய உணவகங்களில் வேலை செய்கிற சகோதரர்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான செய்தி அது சம்பந்தமாகவும், பிரான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக இந்த தொற்று நோய் பரவப்படுவதாக சொல்லப்படுறது, இதுக்கான இதனிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்றது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்கள் தோழன் ரதன். உணவகங்களில் வேலை செய்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு வந்து இது ஒரு சந்தோஷமான செய்தி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் எனக்கு தெரியவில்லை எங்களுடைய சகோதரர்களுக்கு இந்த பெறுமதி கிடைக்கிறதா இல்லையா அப்படின்னு தெரியாது. ஆனாலும் ஊடகங்களில் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இந்த செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அதாவது உணவகங்களில் நீங்கள் பணியாற்றுகின்ற சகோதரர்களுக்கு, சர்வீஸில் நிற்கிறவர்களுக்கு தெரியும், டிப்ஸ் காசு வந்து கொடுப்பாங்க. அநேகமான உணவகங்களில், குறிப்பாக பிரெஞ்சுக்காரங்கண்ட உணவகங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிப்ஸ் காசு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு பேணியிலையோ ஒரு உண்டியலையோ போட்டு ஒன்றில் மாதம் முடிய பிரிப்பார்கள், அல்லது கிழமைக்கு பிரிப்பார்கள், அல்லது வந்து ஒவ்வொரு நாளும் பிரிக்கிற விஷயங்கள் இருக்கிறது. அநேகமான பிரெஞ்சுக்காரங்களோட உணவகங்களில் இந்த டிப்ஸ் காசு வந்து பிரித்து வேலை செய்கிறவர்கள் எல்லா இடமே கொடுக்குறது. இதில் டிப்ஸ் காசு வந்து பார்த்தீங்கன்னா சில உணவகங்களில் வெளியில் சர்வீஸுக்கு நிற்பவர்கள் தங்களுக்கு தந்தது அப்படின்னு சொல்லி அவர்கள் பிரித்து எடுப்பார்கள். சில நேரங்களில் குசினியில் இருப்பவர்கள் எல்லாருக்குமே பிரித்து கொடுப்பது, எல்லாருக்குமாக பிரித்து கொடுப்படும். இல்லைன்னு சொன்னால் இப்படி தான் இந்த டிப்ஸ் காசு பகிரப்படுறது. குறிப்பாக தமிழர்களுடைய கடைகளில் இந்த டிப்ஸ் காசு பகிரப்படுவது நான் கண்ணால் காணலை. யாராவது ஒருவருக்கு கொடுத்தா அந்த டிப்ஸ் காசை வேண்டி அவர் பொக்கெட்டில் போட்டுட்டு போவார் ஒழிய, அங்கே குசினியில் வேலை செய்பவனுக்கோ அல்லது வந்து சமையல் வேலை செய்பவர் சகோதர சகோதரிகளுக்கு வந்து அந்த டிப்ஸ் காசு போவதில்லை. சர்வீஸ் யார் பண்ணுறாரோ அவர் அந்த டிப்ஸ் காசை வந்து வேண்டி பொக்கெட்டில் போட்டுட்டு போவார். ஆனால் இந்த டிப்ஸ் காசு வந்து சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வங்கி அட்டைகளின் ஊடாக குறிப்பிட்ட பில்லு அமௌண்ட்டை விட மேலதிகமாக டிப்ஸ் காசாக பேங்க் அட்டையின் ஊடாக பே பண்ணுவார்கள். இந்த டிப்ஸ் காசுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து வரி விதிக்கணும் அப்படின்ற ஒரு நடைமுறை கொண்டு வரப்பட்டது. இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து இதுக்காக பேசப்படுகின்ற ஒரு விஷயம், அதாவது இந்த வர சட்டமாக்கப்பட்டு அந்த சட்டத்தின் அடிப்படையில் வந்து டிப்ஸ் காசுக்கு வந்து நாங்கள் வந்து வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ வருகின்ற பொழுது தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தன. இல்லை, அந்த டிப்ஸ் காசுக்கு நீங்கள் வரி விதிச்சிங்கன்னு சொன்னால் அது வந்து நல்ல விஷயம் கிடையாது, அது வந்து வேலைக்காரர் போகிற காசு, அது அவர்களுக்கு டிப்ஸ் காசாக போட்டும், அதுக்கு வரி விதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் அதை மீறி அரசாங்கம் வரி விதிக்கணும் என்று சொல்லி சொன்னது. ஆனால் இப்போ என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இப்போ இருக்கின்ற இந்த அரசாங்கத்திற்குள் இருக்கின்ற இந்த குழப்ப நிலை, அது மட்டும் இல்லாமல் இந்த வரவு செலவு திட்டம் இன்னும் சரியான முறையில் சமர்ப்பிக்கப்படவில்லை. அதன் விளைவாக இப்பொழுது அரசாங்கம் வந்து இந்த டிப்ஸ் காசுக்கான வரி விலக்கை வந்து பிற்போடப்பட்டிருக்கிறது. அல்லது வந்து இனி வருகின்ற காலங்கள் அதை வந்து சட்டமாக்கி அதற்கான வரி விதிப்பதா இல்லையா அப்படின்ற விஷயங்கள் இனி வருகின்ற காலங்களில் நடைமுறைக்கு வரலாம். ஆனால் இப்பொழுது வந்து இது வந்து ஒரு சந்தோஷமான செய்தியாக பார்க்கப்பட்டாலும் எங்களுடைய சகோதரர்கள், தமிழ் சகோதரர்கள், சர்வீஸில் வேலை செய்பவர்கள் அல்லது வந்து இந்த பிரெஞ்சுக்காரங்க அல்லது வந்து வெளிநாட்டவர், இங்கே இந்த இந்த நாட்டு கம்ப நாட்டவர்களுடைய உணவகங்களில் வேலை செய்வதற்கான இந்த டிப்ஸ் டிப்ஸ் காசுக்கான வரு வருமதி இருக்கும். ஆனால் தமிழர்களோட கடைகளில் இருக்கிறவர்களுக்கு இதுக்கான வாய்ப்புகள் சரியான குறைவு. அதை வந்து ஒரு சந்தோஷமான செய்தியாக ஊடகங்களில் பேசப்படுகிறது. உங்கள் யாருக்காவது டிப்ஸ் காசு கிடைப்பவர்களாக இருந்தால் அதுக்கு வந்து இப்போதைக்கு வரி இல்லை. ஆனால் நீங்கள் வேண்டுகின்ற டிப்ஸ் காசுக்கும் வரி கட்டாயம் இனி வருகின்ற காலங்களில் விதிக்கப்படும். பிரான்ஸில் நிறைய பேர் வந்து நிறைய வங்கிகளில் வங்கி கணக்குகள் திறந்து வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சேவிங் அக்கௌண்ட், லிவர ஆ அப்படின்னு சொல்கிற சேவிங் அக்கௌண்ட் வந்து நிறைய பேர் நிறைய கண வங்கிகளை திறந்து வச்சுக்கிறார்கள். குறிப்பாக இணையங்களில், இணைய வங்கிகளில், அதே மாதிரி நார்மல் வங்கிகளில். இப்போ சில உதாரணத்துக்கு சொல்லுவோமே, இப்போ லா போஸ்ட்டில் வந்து லிவரே ஆ வந்து திறந்து வச்சிருப்பார்கள், அதிலே வந்து கரண்ட் அக்கௌண்ட்டும் இருக்கும். அதே மாதிரி பிஎன்பிலேயும் வந்து லிவரே ஆ திறந்து வச்சிருப்பார்கள், அதுலேயும் வந்து கரண்ட் அக்கௌண்ட் இருக்கும். இது இப்படி இந்த நிறைய வங்கிகளில் இப்படி இந்த வங்கிகளில் இந்த லிவரே ஆ கணக்கு திறந்து வச்சு, அதே மாதிரி இணையங்களில் வந்து வங்கி கணக்கு திறந்து வச்சு நிறைய மோசடிகள் நடப்பதாகவும், இந்த ஜனவரி மாதம், அதாவது இந்த இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் எல்லா வங்கிகளையும் ஒன்றாக்கி ஒருவருக்கு ஒரு லிவரே ஆ மட்டும்தான் அப்படின்றதன் அடிப்படையில் அதை வந்து கொண்டு வர வேண்டும் அப்படின்றது வந்து France அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டமிடலாக இருந்தது. ஆனால் இது வந்து சாத்தியக்கூறாகுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது இந்த வருஷம் வந்து இது சாத்தியக்கூறு ஆகவில்லை. இது வந்து அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரையுமா ஜூலை மாதம் வரையும் இது பிற்போடப்பட்டிருக்கிறது. அதுக்கிடையில் வந்து இந்த இணையத்தினூடாக நீங்கள் ஒருவர் ஒரு லிவரையா துறக்க போறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு வங்கியில் போய் திறந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய லிவரையா வந்து எல்லா வங்கிகள்லையும் காட்டும். ஏன் இதை வந்து கொண்டு வந்தார்கள், இதை ஏன் இதுக்குள்ள வந்து இப்படி ஒரு நடைமுறையை எடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த லிவரையா அக்கௌண்டின் ஊடாக நிறைய பேர் நிறைய மோசடிகள் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. வங்கிகளுக்குள்ள வந்து பணப்பரிமாற்றங்கள் நிறைய விஷயங்கள் இடம்பெறுவதாகவும், இந்த லிவரையா அக்கௌண்டின் ஊடாக பல்வேறுபட்ட மோசடிகள் இடம்பெறுவதாகவும், வங்கி மோசடிகள், அதனால் அதனை எப்படியாவது தடுத்து நிறுத்துகின்றதன் நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த லிவரையாவை வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு லிவரையா மட்டுமே இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை வந்து இப்பொழுது வந்து France அரசாங்கம் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிக்கிறது. ஆனால் இது வந்து இப்போ இந்த ஜனவரி மாதம் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு யோசித்த பொழுது அது வந்து தோல்வியில் முடிஞ்சிருப்பதாக சொல்லப்படுறது. அதனால் இந்த லிவரையா அக்கௌண்ட், சேவிங் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமாக இணையமா இணைய வழியில், அதாவது வந்து எல்லா எல்லா வங் வங்கிகளும் அதை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி, இப்போ பேங்க் தி ஃப்ரான்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை, ஒரு ஃபிஷஸ் இருக்குமா இருந்தால் எந்த வங்கியிலுமே போய் வங்கி திறக்க முடியாது, கிரெடிட் எடுக்க முடியாது, எல்லாமே வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்கும். அதை வந்து ஒவ்வொரு வங்கிகளும் சொல்லுவோம், உங்களுக்கு போங்க France வந்து ஃபிஷஸ் இருக்குது, நீங்கள் அதை வந்து கிளியர் பண்ணாதான். அதே மாதிரி நீங்கள் இனிமேல் வந்து லிவரே ஆ வந்து திறக்கிறதாக இருந்தால் லிவரே வந்து திறக்க முடியாது. லிவரேவா திறக்கிறதாக இருந்தால் வேறு வங்கியில் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை தான் நீங்கள் யூஸ் பண்ண வேணும். இந்த நடைமுறை இப்போதைக்கு வந்து இல்லை. அதனால் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூனா ஜூலை மாதம் வரைக்கும் இது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விஷயத்தில் வந்து இப்போதைக்கு இந்த லிவரே ஆவின் ஊடாக யாராவது மோசடிகள் செய்பவர்கள், அது தவறான வழியை பயன்படுத்துபவர்களுக்கு இப்போதைக்கு சாதகமாக இருக்கலாம். ஆனால் அது எதிர்வருகின்ற காலங்களில் வந்து அது பாதகமாக அமையும் அப்படின்றதை வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. லிவரேயா வந்து ஒரு அக்கௌண்ட்டில் வந்து நீங்களாகவே யூஸ் பண்ண கொண்டு வாங்க. இல்லை நீங்கள் கணக்கு வங்கிகள் அல்ல இணையத்தில் இணையங்களில் வந்து துறந்து எல்லாமே நீங்கள் வச்சு வச்சுப்பீங்களாக இருந்தால் அவைகள் வந்து வெகு விரைவில் வந்து எல்லாமே தடை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றத வந்து ஞாபகம் ஊட்டி விடுறேன். பிரான்ஸில் இந்த வருடத்தின், அதாவது கடந்த வருடத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடந்த வருடத்தின் இறுதி வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலைகள் எல்லாமே நிரம்பி வழியும் இந்த காய்ச்சல் தொற்று நோயினால் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே நான் உங்களோட வீடியோவில் பகிர்ந்திருந்தேன். எல்லாருமே வெளியில் போய் வருகின்ற பொழுது கைக்கு வந்து வீட்டை போயிட்டு சுத்தமாக இருங்க, அது மட்டும் இல்லாமல் கைக்கு வந்து அந்த ஜெல் பூசுங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே சொல்லப்பட்டது. இந்த காய்ச்சல், அதாவது வந்து இந்த கிரீப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கொரோனாவை விட பாதுகா பாதிப்பு குறைவு தான், ஆனால் கிட்டத்தட்ட கொரோனா மாதிரி தான் அப்படின்னு சொல்லப்படுறோம். அதே மாதிரி அதே வலிகள், வேதனைகள், சளி, காய்ச்சல் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த காய்ச்சல் மாறியதுக்கு அப்புறமாவும் அந்த சளி வந்து போவதில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. இதில் காய்ச்சல் வந்தவர்களுக்கு தெரியும், இந்த சளி வந்து இருமுகின்ற பொழுது சளியினுடைய கட்டியாக அந்த சளி வந்து வெளியில் வருகிறது. யாருக்காவது இது பிடிக்கல அப்படின்னு சொன்னால் மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்கள் இருமினீங்கன்னு சொன்னால் சளி வந்து கட்டியாக வெளியில் வந்து பறக்கும். நீங்கள் ஒரு பொது வழியில் வந்து நீங்கள் இருமினீங்கன்னு சொன்னால் உங்களோட சளி வந்து மற்றவர்கள் மேலே பரப்புவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அந்த வகையில் இப்போ இந்த காய்ச்சல் வந்து இந்த வருடத்தினுடைய, அதுக்கு முடிஞ்ச வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருஷத்தினுடைய கடைசியில் வந்து நிறைய, அதாவது பரிசு பரிசு இல்லாமல் எல்லா இடமுமே வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக எல்லாரையும் வந்து தொற்றி இருப்பதாக சொல்லப்படுறது. இந்த குளிர்காலங்களில் வருகின்ற வளமையான விஷயமாக இருந்தாலும் இது ஒரு புதுவிதமான கிருமியினூடாக இந்த காய்ச்சல் வருவதாக சொல்லப்பட்டது. இப்போ எல்லாரையுமே வந்து மிக மிக பாதுகாப்பாக இருக்குமாறும் இதற்கான மருத்துவ தேவைகள் ஏற்படுகின்ற பட்சத்தில் வந்து உங்களுடைய மருத்துவரை அணுகுமாறும் வந்து ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. யாருக்காவது இந்த காய்ச்சல் வந்திருக்கிறது, இதனால் உடனடியாக உங்களால் மீள முடியவில்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் சரியான வைத்தியரை நாடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காய்ச்சல் சளிக்கு வந்து இப்போ எங்களுடைய தமிழர்களுடைய கை மருந்துகள் அநேகமாக சாத்தியக்கூறாக இருக்கிறது. நான் ஏற்கனவே நான் ஒரு சகோதரர்கள் பயந்திருந்தார்கள், எங்களுடைய France இருக்கிற சகோதரர்கள் இஞ்சி, தேன், தேசிக்காய் புளி, அதே மாதிரி இவைகள் எல்லாவற்றையும் விட்டு நீங்கள் வந்து குடிச்சிங்கன்னு சொன்னால் அது குறைவதுன்னு சொல்லி ஒரு சகோதரர்கள் பயந்திருந்தார்கள், France இருக்கின்ற சகோதரர்கள். அதனால் இந்த தொற்று இருப்பவர்கள் தயவு செய்து மாஸ்க் போட்டு கொண்டு போங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒவ்வாமை அல்ல டக்குன்னு வந்து வருத்தங்கள் தொற்றுபவர்களாக இருந்தால் தயவு செய்து இந்த வருடங்கள் அல்லது இந்த கிளைமேட், அதாவது இந்த குளிர்காலத்தில் வந்து இது தொற்றுவது அதிகமாக இருக்கிறபடியாக மாஸ்க்கை போட்டுக்கொண்டு திரியுங்க. முடிஞ்ச வரை மாஸ்க் போடுங்க. அதே மாதிரி வீட்டை போகின்ற பொழுது, வீட்டை வந்த பொழுது நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னு சொன்னால் இதுலேருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீங்க அப்படின்ற விஷயத்தையும் வந்து நான் உங்களோட இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி விடுறேன்.
பிரான்சில் நாளை பள்ளி பாடசாலைகள், அதாவது வந்து பு- புது வருஷம் தொடங்கி நாளை பாடசாலை பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிக்கின்றன. இதில் வந்து லீசே காலேஜ் வந்து நாளைக்கு வந்து அஹ், வழமை போல ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பிள்ளைகளுக்கு வந்து ஒரு தகவல் சொல்லப்பட்டு அனுப்பப்பட்டது. ஆனால் ஊடகங்களில் சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு செய்தி சொல்லப்பட்டது, இல்லை இந்த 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 குளிர்காலம் என்பதனால் வந்து இதை வந்து அடுத்த அஹ், மூன்றாம் திகதி இல்லை, அஹ், பன்னெண்டாம் திகதி தான் பாடசாலைகள் திறக்கப்படும் அப்படின்ற வகையில் ஒரு தகவல் வந்து சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருந்தன. இதாவது இது சம்பந்தமாக அஹ், ஜனாதிபதி அவர்கள் எந்த விதமான தகவலும் வெளியிடவில்லை அப்படின்னு சொல்லி, இது சம்பந்தமாக அஹ், கல்வி அமைச்சு இவ்வாறான தகவல்களை அஹ், கோரிய பொழுதும் ஜனாதிபதி இதுக்கான மறுப்பு அஹ், அஹ், தெரிவிக்கவில்லை, அதுக்கான கருத்துக்களை எதுவுமே வந்து சொல்லவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து நாளை காலேஜ் காலேஜ் அல்லது யூனிவர்சிட்டிகள் இருக்குமா இல்லையா அப்படின்ற குழப்பத்தில் பிரான்சில் இருக்கின்ற மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்களுடைய குறிப்பாக எங்களுடைய தமிழ் மாணவர்களும் நிறைய பேர் இருப்பார்கள். உங்களுடைய பிள்ளைகளினுடைய பாடசாலையிலிருந்து கொடுக்கப்படுகிற நோட் புத்தகத்திலையோ அல்லது இன்டர்நெட்டின் ஊடாக வந்து அதை வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. நாளைக்கு வந்து காலேஜ் இருக்கா இல்லையா, லீசை இருக்கா இல்லையா, யூனிவர்சிட்டி இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அநேகமான பிள்ளைகளுக்கு வந்து நாளை இருக்கிறத மாதிரி அவர்கள் வந்து மெசேஜ் போட்டிருக்கிறார்கள், தகவல் அனுப்பி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சில பிள்ளைகள் வந்து இது சம்பந்தமாக தங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. இணையங்களில் வந்து இவ்வாறான செய்திகள் பரவலாக பரவப்பட்டு கொண்டிருக்கின்றன. இல்லை அடுத்த வாரம்தான் அப்படி என்று சொல்லி இது சம்பந்தமாக உங்களுடைய பிள்ளைகள் அஹ், பாடசாலை போகிறோம் அப்படின்னு சொல்லி வழிகளில் போயிட்டு தேவையில்லாத வேலைகள் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிள்ளைகளினுடைய பிரணோத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட அவங்களோட கை புத்த கை அஹ், கையேட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக பாடசாலை எப்போ அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். அநேகமான பிள்ளைகளுக்கு வந்து எழுதி கொடுக்கப்பட்டிருக்கும். அல்லது பாடசாலைக்கு வந்து தொலைபேசி அழைப்படுத்து நாளை காலையில் கேட்டுக்கொள்ளுங்க. அஹ், இல்லைன்னு சொன்னால் இணையத்தில் வந்து இணையத்தினூடாக ஆப்ஸின் ஊடாக வந்து புரணோத்து இருக்கும். புரணோத்தில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோக்கள் பற்றிய கருத்துக்கள் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.